ஏழாம் வகுப்பில் ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருந்தார். வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், அது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ மாணவர்களுடைய அறிவாற்றல் எந்த அளவுக்கு இப்போ இந்த காலத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். உடனே ஆசிரியர் சொல்கிறாரு, வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். அப்போ ஒரு வயக்காட்டில் ஏழு மீட்டர் கயிறு, அந்த கயிற்றுல ஒரு கயிற்றினுடைய ஒரு முனை வந்து ஒரு பசுமாட்டினுடைய கழுத்தில் கட்டிருக்காங்க, இன்னொரு முனை வந்து முளைக்குச்சி அதை அடித்து கட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த பசுமாடு அப்படியே மேய்ஞ்சிக்கிட்டே வரணும் புல். அப்போ அது வட்டமாக அப்படியே சுற்றி மேயும். அப்போ எவ்வளோ பரப்பளவு புல் மேய்ஞ்சிருக்கும், இதான் கேள்விங்க. உடனே ஆசிரியர் கேட்டு அதை போர்டில் எழுதி போடுறாரு. அப்படியே பசுமாடு அப்படின்னா அது வட்டமாக மேயுது. அப்போ வட்டம், வட்டத்தினுடைய ஆரம் தான் அந்த ஏழு சென்டிமீட்டர் கயிறு, ஏழு மீட்டர், ஏழு மீட்டர் கயிறு. அப்போ வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். இப்போ பை அப்படின்னா இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரம் வந்து ஏழு. அப்போ இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு, ஒரு ஏழுக்கு ஒரு ஏழு அடிச்சிங்கன்னா இருபத்தி ரெண்டு பெருக்கல் ஏழு, இருபத்தி ரெண்டு ஏழால் பெருக்கினீங்கன்னா எவ்வளோ வருங்க? நூற்றி நாற்பது, நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர். அவ்வளோ பரப்பு புல் மேய்ஞ்சிருக்கும் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு. மாணவர்கள் எல்லாம் கேட்டாங்க. அப்புறம் போர்டில் எழுதி போட்டார், படம் வரைஞ்சார். உடனே எல்லோரும் எழுதிட்டாங்க. அதில் ஒரு மாணவன் மட்டும் எந்திரிச்சு கேட்குறான், சார் பசுமாடு வந்து அந்த ஏழு மீட்டர் கயிற்றில் கட்டிருக்குன்னு சொல்கிறீங்க, ரைட்டு. பசுமாடு சுற்றி மேய்ஞ்சிட்டே வரும். அப்போ மேயிறப்பயே எல்லா புள்ளையும் ஒட்டுக்கா மேய்ஞ்சிடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மேய்ஞ்சிட்டு ஒரு சுற்று சுற்றும், மறுபடியும் ரெண்டாவது சுற்று சுற்றும், மூணாவது சுற்று சுற்றும், நாலாவது சுற்று சுற்றும், இப்படி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு சுற்று சுற்றுறப்ப அந்த முளைக்குச்சியில் அந்த கயிறு சுற்றிக்கும். அப்போ முதல் சுற்று சுற்றுறப்ப ஏழு மீட்டராக இருக்கும், ரெண்டாவது மீட்ரு ஆறே முக்கால் மீட்ரு ஆறரை மீட்டராக இருக்கும். இப்படி சுற்றிக்கிட்டே வந்துன்னா அந்த கயிற்றோட நீளம் குறையும் இல்லை. அப்போ அது எப்படி உங்களுக்கு வட்டமாக கரெக்டாக நூற்றி ஐம்பத்தி நாலு சதுர மீட்டர் வரும்னு வச்சு வரும் அப்படின்னு கேட்டால் பாருங்கள். அப்போ ஆசிரியர் என்ன பதில் சொல்ல முடியுங்க? அப்போ மாணவர்கள் எப்படி யோசிக்கிறாங்க பாருங்கள். அந்த காலத்து மாணவர்கள் புக்கில் என்ன இருக்குதோ ஆசிரியர் சொல்கிறது அப்படியே எழுதிக்குவாங்க. ஆனால் இந்த காலத்து மாணவர்கள் சுயமாக யோசிக்கும் திறன் பெற்றவர்கள். அப்போது அது அவன் அந்த மாணவன் சொல்கிறதும் சரிதான். ஒரு சுற்று சுற்றிட்டு போது நீளம் குறையும். அப்போ குறைஞ்சிட்டே வந்தோன்னா எப்படி சரியாக வட்டம் வரும்? அப்போ அதுக்கு வேறு ஏதாவது ஃபார்முலா இருக்கான்னு யோசிச்சுட்டு இருக்கார் ஆசிரியர். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு காட்டில் ஒரு அழகான மான் இருந்தது. அந்த மானுடைய கொம்புகள் பார்த்திங்கன்னா அழகாக வளைஞ்சு நெளிஞ்சிருந்தது. அதை பார்த்து அதுக்கு பிரமிப்பாக இருக்கும். அது வந்து ஒருத்தர் ஆற்றுல தண்ணி குடிக்கிறப்ப அந்த கொம்புகளை பார்த்து ரசிக்குங்களாம். ஆஹா, என்னுடைய கொம்புகள் எவ்வளோ அழகாக இருக்கிறது அப்படின்னு ரசிக்குமா. அப்போ காலை பார்க்குமா. காலும் தெரியுமில்லங்க தண்ணியில். கால் வந்து ரொம்ப ஒலிசாக சூம்பி போன மாதிரி இருக்கும். வலிமையான கால் இருந்தால் ரொம்ப எலும்பு கூடு மாதிரி இருக்கும். அப்போ காலை பார்த்து பழிச்சான், என்னுடைய கால்கள் வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது, கொம்புகள் தான் அழகாக இருக்குது அப்படின்னு மான் நினச்சிக்கலாம். இதை டெய்லி வந்து தண்ணி குடிக்கிறப்ப பார்த்து ரசித்து ரசித்து போயிட்டுருக்குமா. ஒரு தாட்டி என்ன பண்ண, தண்ணி குடிக்கிறப்ப பக்கத்தில் ஒரு புலி அதை வேட்டையாட வருதுங்க. வேட்டையாட வர்றப்போ விட்டேம்பாரு சவாரின்னு சொல்லிட்டு எடுத்து ஓட்ட ஓடுதுங்க.
பயங்கர வேகமாக ஓடுது, உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு. அப்போது ஒரு புதர் வருது. அந்த புதரை தாண்டி ஓடலான்னு போகிறப்ப அந்த கொம்பு அந்த புதரில் மாட்டிக்கிச்சிங்க. மான் எவ்வளவோ முயற்சி செஞ்சு அந்த கொம்பை எடுக்க எடுக்கவே முடியல, புதர்லேருந்து தப்பிக்க முடியல. புலி வந்து மானை அடிக்குதுங்க. அப்போ சாகிற நேரத்தில் மான் நினச்சிச்சிங்களா, நாம் வந்து எதை அசிங்கமாக இருக்குன்னு நினச்சோமோ கால், அந்த கால் நம்ம உயிரை பாதுகாக்க மிகவும் உதவியது. ஆனால் நம்ம எதை அழகாக இருக்குன்னு நம்ம நினச்சி சந்தோஷப்பட்டோமோ அந்த கொம்பு என்னை ஒரு பெரிய ஆபத்தில் மாட்டிவிட்டு என் உயிரே போகுதே, அதனால் நம்ம அழகாக இருக்கிறதெல்லாம் நல்லது செய்யும் அப்படின்னு நம்ம எண்ணுறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கருத்தை சொல்லிட்டு அப்படியே உயிரை விட்டுச்சுங்களாம். இந்த கதையிலேருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம அழகாக இருக்கிறத மட்டும்தான் மதிக்கும் சில பேர், எல்லாரையும் சொல்ல, சில பேர் பார்த்திங்கன்னா அழகாக இருக்கிறத மட்டும் மதிப்போம். அழகு இல்லாததுன்னு சொல் அழகுங்கிறது எதுவுமே ஸ்டாண்டர்டு கிடையாதுங்க. ஒருத்தருடைய கண்ணுக்கு அழகு, இன்னொருத்தருடைய கண்ணுக்கு அது அழகு இல்லாமல் இருக்கலாம். அப்போது எல்லாத்தையும் மதிக்கணுங்க. அப்போ அழகாக இருந்தால் தான் மதிப்போம் அப்படிங்கிற கொள்கை யாராவது இருந்தால் தயவு செய்து இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் அதை மாற்றிக்கிங்க. சின்ன வகுப்பில் இந்த கதையை படிச்சிருப்பீங்க. ஒரு தொப்பி வியாபாரி இருந்தாராம். தொப்பி வியாபாரி என்ன பண்ணுவார், தொப்பியெல்லாம் ஒரு கூடையில் வச்சுட்டு ஊர் ஊராக போய் விற்பாருங்களாம். அப்போ அப்படி விற்றுட்டு அதை வந்துடுவாராம். ஒரு நாள் என்ன பண்ணார், மத்தியானம் பயங்கரமான வெயில், ரொம்ப களைப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தொப்பி இருக்கிற கூடையை வந்து ஒரு மரத்துக்கடியில் வச்சுட்டு அந்த மரத்துக்கடியில் படுத்து தூங்குறாருங்களாம். அப்போ என்ன ஆகுது, அந்த மரத்தில் குரங்குகள் நிறையா இருந்தது. அப்போ அந்த குரங்கெல்லாம் கீழே வந்து எல்லா தொப்பியும் எடுத்து ஒவ்வொன்றா எடுத்து தலையில் போட்டு மேலே போய் மரத்து மேலே உட்காந்து வச்சுக்கலாம். அப்போது அந்த வியாபாரி கண் முழிச்சு பார்த்தாராம். பார்த்தா தொப்பியெல்லாம் இல்லை. எங்கே இருக்குன்னு பார்த்தா குரங்கு தலையில் இருக்குது மரத்து மேலேங்க. குரங்கிட்ட கேட்டால் தருமா? தராது. இவரும் கையாட்டுறாரு, காலாட்டுறாரு, குரங்குகள்லாம் அங்கே உட்காந்துட்டு இவர் வந்து பளிச்சு காட்டுது. அப்போ ஒன்றும் நடக்கலை. அப்போ திடீர்னு இவர் ஒரு ஐடியா பண்ணார். தன்னுடைய தலையில் கொ தொப்பி ஒன்று போட்டிருப்பார் இல்லைங்களா, அந்த தொப்பியை தூக்கி வேகமாக எரிஞ்சார். அப்போ அதை பார்த்து மற்ற குரங்கு எல்லா குரங்கும் தொப்பியை கீழே எரிஞ்சிருச்சுங்க. அப்போ அந்த தொப்பியெல்லாம் எடுத்து பையில் வச்சுக்கிட்டாரு. அப்போது இது பழைய கதை. இப்போ இந்த கதையை மாற்றி சொன்னோம்னா எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லா குரங்கும் தொப்பியை தூக்கி இறங்கி எரிஞ்சிருச்சு. ஆனால் ஒரு குரங்கு மட்டும் எரியலைங்க. அப்போ அந்த குரங்கிட்ட போய் மற்ற குரங்குகள்லாம் கேட்டாங்களா, ஏப்பா நீ மட்டும் எரியாமல் இருக்கிற அப்படின்னு. ஏப்பா இதை வந்து முன்னோர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அப்போ பாரு, ஒருத்தர் செய்கிற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. அவர் தொப்பியை தூக்கி எறிஞ்சு இப்போ என்ன செய்கிறாரு, அவர் தொப்பியில் எடுத்து பையில் வைக்கிறாரு. இப்போ நாம் தொப்பியை தூக்கி எறிஞ்சிருந்தா நம்ம தொப்பியும் போயிருக்கும். அதனால் ஒருத்தர் என்ன செய்கிறாரோ அதுக்கு பேர் போல செய்தல்னு பேருங்க. அதாவது ஒருத்தர் செய்கிற மாதிரியே நாமளும் செய்யணும். அதனால் நான் வந்து தொப்பி எறிய மாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிவுள்ள குரங்கு தொப்பியோடய ஓடிடுச்சுங்களாம். வியாபாரியும் சரி நமக்கு பரவாயில்ல, மேக்ஸிமம் தொப்பி கலெக்ஷன் ஆயிடுச்சு, ஒன்று தானே இல்லைன்னு சொல்லிட்டு அவர் இந்த பக்கம் ஓடிட்டார். அப்போது கதை வந்து அந்த காலத்து கதைகளில் எவ்வளோ நீதிகள் இருக்குது பாருங்க. அப்போது பழைய ஒன்றாம் கிளாஸ் புக்கு ரெண்டாம் கிளாஸ் புக்கெல்லாம் கிடைச்சா அதை வாங்கி பாருங்கள். அதில் பிரமாதமான கருத்துக்குள்ள கதைகள் இருக்குங்க. அதை கேட்டால் நமக்கு பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்குங்க.
ஒரு வயக்காட்டில் நெல்மணிகள்லாம் சிந்தி கிடந்தது. அதை பொறுக்கிறதுக்கு நிறைய பறவைகள் வந்ததுங்க. அப்போ அதை பார்த்துட்டு இருந்த ஒரு வேடன் என்ன செய்யறான், அடுத்த நாள் சரின்னு ஒரு பெரிய வலையை விரித்து போட்டான். அப்போ அந்த வலையை விரித்து போட்டு பறவைகளுக்கு அது தெரியல. சரி, எல்லாம் வழக்கமாக அந்த இடத்துல நெல்மணிகளை பொறுக்கலன்னு வந்து உட்காந்து எல்லா பறவைகளும் வலையில் மாட்டிக்கிச்சுங்க. இப்போ வேடன் வலையை விரித்து போட்டு போயிட்டான், கொஞ்ச நேரம் கழிச்சு வந்துடுவான். அப்போ அந்த பறவைகள் தப்பிக்க பார்க்குது, ஒன்றும் முடியல. அப்போ அந்த பறவைகளுக்கு தலைவன் ஒருத்தர் இருப்பான். அப்படி அந்த தலைவன் சொல்கிறாரு, நாம் இப்படியே கொஞ்ச நேரம் இருந்தோம்னா வேடன் வந்து நம்மளை பிடிச்சிட்டு போய் இல்லை விற்று போடுவான், அதனால் நம்ம ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிச்சுங்களாம். உடனே அதில் மற்ற பறவைகள்லாம் கிடச்சி என்ன செய்யறனே தெரியல, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு உடனே அந்த பறவை சொல்லிச்சான், நம்ம எல்லோரும் ஒரே முயற்சியில் பறக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்க, இந்த வலையோடு தப்பிச்சிடலாம், அப்புறம் வேற எங்கே ஒரு வனாந்திர காட்டில் போய் நம்ம தப்பிக்க முயற்சி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே எல்லா பறவைகளும் அதை ஒத்துக்கிட்டு ஒரே முயற்சி எல்லாம் ஒன் டூ த்ரீ அப்படின்னு சொன்னோன்னே ஒட்டுக்கா பறக்கிறதுக்கு பறக்கிறப்ப அந்த வலையோடு சேர்ந்து அந்த பறவைகள் பறந்து போய்விட்டது. இது ஒன்றாம் கிளாஸில் படிச்சிருப்போம். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யூனியன் is strength, ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அப்போ அந்த வேடன் ஒரு ஏமாந்தவன், அவன் பின்ன வந்து பார்த்தா அவனுக்கு வலையும் போச்சு, எல்லாம் போச்சு. அப்போது எந்த விஷயமாக இருந்தாலும், ஒன்று அதாவது நம்ம உயிருக்கு ஆபத்தான நேரமாக இருக்கின்ற பொழுது கூட நாம் ஒன்று சேர்ந்து பாடுபட்டால் அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நல்ல வழி கிடைக்குங்க. இதை ஒன்றாம் கிளாஸ்லேயே நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. மைதாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பேராசைக்காரன் கதை எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் அதை ரீகால் பண்ணுறப்போ நமக்கு ஒரு பசுமை நிறைந்த நினைவு வருங்க. அந்த பேராசைக்காரன் வந்து ரொம்ப பேராசை பிடிச்சவன். அவன் முன்னாடி திடீர்னு ஒரு கடவுள் தோன்றினார். தோன்றி உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாருங்க. உடனே அவன் பேராசை. அப்போ அவன் என்ன நினச்சான், நான் எதை தொட்டாலும் தங்கமாக மாறணும் சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடவுள் பார்ப்ப நல்லா யோசிச்சு சொல்லு, வரம் கொடுத்தா மறுபடியும் நான் திரும்பி வாங்கிக்க மாட்டேன் அப்படின்னா, இல்லை சாமி நான் எதை தொட்டாலும் தங்கமாக மாறணும் அப்படின்னு உடனே அந்த வரத்தை தந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கடவுள் மறைஞ்சிட்றாரு. உடனே இவன் வந்து அந்த வீட்டு செவுத்தை தொடுறான், செவுரு தங்கமாக மாறிடுது. டேபிளை தொடுறான், டேபிள் தங்கமாக மாறிடுது. கண்ணாடியை தொடுறான், கண்ணாடி தங்கமாக மாறிடுது. இப்போ அவனுக்கு பயங்கரமான சந்தோஷம். ஆஹா, இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பியாக இருக்கிறான். அப்போ தண்ணி தாக அடிக்குது. உடனே சரி தண்ணி குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் எடுத்து தண்ணியை மோக்கிறான், தண்ணி தங்கமாக மாறிடுதுங்க. தங்கத்தை எப்படி குடிக்க முடியும்? ஒரு மணி ஆகுது, வயிறு பசிக்குது. சரி சாப்பிட்லாம்னு சொல்லி சாப்பாடு போட்டு தொட்டால் தங்கமாக மாறிடுச்சு. அடுத்து அவங்க சின்ன கொ பிள்ளை ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு அங்கேருந்து ஸ்கூல்லேருந்து வந்து அப்பான்னு சொல்லிட்டு வருது. அதை கையில் தூக்கிற குழந்தையும் தங்கச்சிலையாக மாறிடுதுங்க. அப்போது பேராசை பெருநஷ்டம். பார்த்துக்குங்க. இந்த கதையை ஆசிரியர் சொல்லி முடித்தார். அப்போ ஒரு மாணவன் கேட்டால், சார் நீங்கள் சொல்கிறதுல ஒரு லாஜிக் இடிக்குதுங்களே அப்படின்னா. என்னப்பா லாஜிக் இடிக்குது, நீ சொல்லு பார்க்கலாம் அப்படின்னா. சார் அவன் சாப்பாட்டை தொட்டால் தங்கமாக மாறிடுச்சு, தண்ணியை தொட்டால் தங்கமாக மாறிடுச்சு, குழந்தையை தொட்டால் தங்கமாக மாறிடுச்சு, ரைட்டு. அப்போ அதுக்கு முன்னாடி அவன் கொசு கடிக்குது அவன் சொரிஞ்சிருப்பான், தலையில் பேன் இருக்குன்னு அவனை தலையை சொரிஞ்சிருப்பான், அப்போ அவனெல்லாம் தங்கமாக மாறி இருக்கணும் அப்படின்னு கேட்டான் பாருங்க கேள்வி. அப்போ ஆசிரியர் அசந்துட்டாருங்க. அப்போ சின்ன கிளாஸில் சொல்கிறது எல்லாமே ஒரு நீதிக்காக சொல்கிறதுங்க. அதில் வந்து நம்ம லாஜிக் பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு சினிமா படமே பார்க்குறோம். சினிமா படத்தில் கதாநாயகன் பார்த்தீங்கன்னா பத்தாவது அடுக்கு மெத்தையிலேருந்து கீழே குதிப்பார், ஒரு சின்ன அடி கூட படாது. அப்போது அதை நம்ம நம்புறோமா இல்லையா?
ரயிலில் போயிட்டுருப்பாங்க, ரயிலில் ரெண்டு பேரும் உச்சியில் நின்று சண்டை போட்டுட்ருப்பாங்க. இப்போ நம்ம டவுன் பஸ்ஸில் போகிறோம்னாவே, ரோட்டில் போகிற டவுன் பஸ்ஸில் போகிறோம்னா கம்பி பிடிக்காம போனோம்னா கீழே விழுந்துடுறோம், அல்லது இடுப்பில் அடிபட்டு ஏதோ அடிபட்டுறதுங்க. அப்போ ட்ரெயினில் போய் சண்டை போடுறாங்க நம்புறமா இல்லையா? அப்போ இந்த மாதிரி தேவையில்லாத லாஜிக்கெல்லாம் நம்ம நம்புறோம். நம்ம நீதி கருத்துக்களை ஏன் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு தான் தெரியலைங்க. அப்போ இந்த கதை சொல்லப்பட்டது பேராசைப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தவிர லாஜிக் பேசுறதுக்கு இல்லைங்க. அப்போது இது சின்ன குழந்தைகள் தான் சொல்கிறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க தான் எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்காம அந்த நீதியை அப்படியே உள்வாங்கிக் கொள்ளும். நாமளும் நீதியை மட்டும் உள்வாங்கிக்குவோம். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் அவர்கள் ஒரு இடத்துல தங்கியிருக்காருங்க. ஒரு பெரிய மண்டபம். அவருடைய சீடர்கள்லாம் அவரோட தங்கியிருக்கிறாங்க. மத்தியானம் சாப்பாடு தயாரிக்கணும். எல்லா பக்தர்கள் நிறைய பேர் கொண்டு வந்து அரிசி, பருப்பு, காய்கறிலாம் தருவாங்க. அவங்க கொண்டு வந்தாலும் சாப்பாடில் சேர்த்து எல்லாத்துக்கும் மத்தியானம் சாப்பாடு போடுவாங்க. ராகவேந்திர சுவாமிகள் எல்லாத்துக்கும் அருள்வாசி வழங்கி கொண்டிருக்கிறார். அப்போ அவருடைய பக்தர் ஒருத்தர் வந்திருக்கார். ரொம்ப நெருங்கிய பக்தர், கொஞ்சம் வசதியானவர். அவர் காய்கறிலாம் கொண்டாந்து கொடுத்துட்டு சாப்பாடை சுவாமி சொல்கிறாரு, இருந்து சாப்பிட்டு போயிருங்க அப்படின்னு. சரிங்க சாமி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கார். அப்போ ஒரு ஏழை ஒருவருங்க. அந்த ஏழை வந்து ராகவேந்திர சுவாமி பார்க்க வராரு. கடவுளுக்கு ஏழையாவது பணக்காரனது எல்லாம் ஒன்று தான். உடனே அவர் கூப்பிட்றாங்க. அது இந்த பக்தருக்கு, பெரிய பக்தருக்கு பிடிக்கல. உடனே ராகவேந்திர சுவாமி உள்ளே கூப்பிட்டு அவர் கூப்பிட்டு அவருக்கு ஆசீர்வாதம் கொடுக்குறாரு, அச்சதை கொடுக்குறாரு. அச்சதை அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அரிசியில் மஞ்சளை கலந்து ஆசீர் இறையர்களோடு கொடுப்பது தான் அக்ஷதை, மஞ்சள் கலராக இருக்கும். அப்போ அந்த ஏழை வந்து கடுகு கொண்டு வந்திருக்காருங்க. ஒரு பழைய கந்தல் துணியில் கடுகு. அந்த கடுகை வந்து ராகவேந்திர சுவாமிகிட்ட, சுவாமி என்கிட்ட எதுவுமே இல்லைங்க, என்கிட்ட அந்த கடுகு தான் இருந்தது, இந்த கடுகு கொண்டு வந்திருக்குங்க சாமி அப்படின்னு ராகவேந்திர சாமி அவர் முகத்தை பார்த்துட்டு அப்படியே அன்போடு அதை வாங்கிக்கிறாருங்க. வாங்கி தன்னுடைய பக்தர் இருப்பார்கள் இல்லைங்களா, அவங்ககிட்ட கொடுத்து நாங்கள் அதை சமையலுக்கு சேர்த்திருங்க அப்படின்னு அவங்க அதை கொண்டு போயிடுறாங்க. இப்போ ஏழையும் வெளியே இருங்க சாப்பிட்டு போங்கன்னா அவருக்கு வெயிட் பண்ணுறாரு. உடனே இதை அந்த பெரிய பக்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. பெரிய பக்தர் இல்லை, கொஞ்சம் வசதியான பக்தர். அவர் பார்த்துட்டு, இன்னும் இந்த ஏழை கொண்டு வந்த கடுகையும் சாப்பாட்டில் சேர்த்துறாங்களே, அப்போ நான் போய் அதை சாப்பிட்டா ஏதாவது குற்றமாயிருமோ, அவர் ராகவேந்திர சுவாமிகளே சொல்கிறாருன்னு என்ன வராது அவருக்கு, கடவுளே சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் ஒத்துக்கணும் இல்லை, மனித இயல்பு பாருங்க. உடனே அவர் ராகவேந்திர சுவாமிகிட்ட போய், சுவாமி நான் அவசரமாக போகணும், வெளியூர் போகணும், எனக்கு அச்சத்தை கொடுங்க, என்னை அனுப்பி வைங்க அப்படின்னு பெரிய பக்தர் கேட்குறாரு. உடனே கடவுளுக்கு தெரியாதா இவன் ஏன் போகிறான் அப்படின்னு கடவுளுக்கு தெரியும். உடனே கடவுள் அந்த அக்ஷதை எடுத்து ம ஆசீர்வாதம் பண்ணி அவர் கையில் கொடுக்குறாரு. உடனே அவர் வாங்கிக்கிறார். அக்ஷதையை வாங்கி திறந்து பார்த்தா அக்ஷதை கருப்பாயிருதுங்க. மஞ்சள் கலராக இருக்க வேண்டிய அக்ஷதை கருப்பு. உடனே அவர் கண்ணில் தண்ணிங்க. உடனே அவர் கேட்குறார் ராகவேந்திர சுவாமி ஐயாட்ட, சாமி இப்படி அக்ஷதை கருப்பாயிருச்சே சாமி. அப்போ சுவாமிகள் சொல்கிறாருங்க, உன்னுடைய உள்ளமும் கருப்பாக இருக்கிறது. அந்த ஏழை கொண்டு வந்த கடுகை வந்து நீ வந்து சாப்பாடில் சேர்த்ததுனால சாப்பாடை சாப்பிடாம நீ போகிறன்னு நினைக்கிற பார்த்தியா, அப்போ உன்னுடைய உள்ளம் கருப்பாக இருப்பதால் தான் அக்ஷதையும் கருப்பாக மாறிவிட்டது. அப்படின்னா அந்த பக்தர் ரொம்ப அழுது புலம்புறாரு, வருந்துறாரு. ஐயோ நான் தெரியாமல் செஞ்சு சாமி, என்னை மன்னிச்சுங்க சாமி அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு மறுபடியும் கையை திறந்து பார்க்குறாரு. மறுபடியும் மஞ்சள் ஆயிடுச்சுங்க.
அப்போ சுவாமிகள் சொல்கிறாரு, முதலில் இருந்த உன்னுடைய அழுக்கான இதயம் இப்பொழுது நல்லபடியாக வந்துருச்சு, அதனால் அக்ஷதையும் அது தானாகவே நிறம் மாறிவிட்டது அப்படின்னாரு. அப்போ இறைவன் முன்னாடி ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு எதுவுமே கிடையாதுங்க. எல்லாரும் தூய்மையான அன்புடன் இறைவனை சென்றால் இறைவனை அடைய முடியும்.